அனைவருக்கும் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு மாட்டு தொழுவமோ இல்லை ஒரு விலங்குகள் வாழ்கிற இடமும் கிடையாதுங்க. மனுஷங்கள் வாழ்கிற இடம் தான் இது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் இந்த இடத்துல வாழ்கிறாங்க. இந்த செய்தி வந்து அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஆளுங்க தான் சொன்னாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னா, நம்ம வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரயில்வே ஸ்டேஷன் பெரியான் பட்டறை போகிற வழியில் மலை அடிவார பக்கத்தில் இருக்காங்க. இவருடைய கணவர் வந்து இந்த வெத்தலை வியாபாரம் பண்ணுறாராம். போதிய வருமானம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த அம்மாவும் கீழே விழுந்து கை முறிவு ஏற்பட்டு இருக்காங்களாம். சரியான சாப்பாடு இல்லை. என்ன சொல்கிறது, அவங்களுக்கு இந்த வீடு சீரமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க அங்கே இருக்க அக்கம் பக்கம் ஆளுங்கெல்லாம். ஸோ இந்த வீடெல்லாம் பாருங்கள், எப்படி எவ்வளோ மழையிலையும் அந்த வீட்டில் தான் அவங்க தங்கி இருக்கிறாங்க. இங்கே பாம்புங்கெல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அவங்க எதுவும் நம்மளுக்கு சொல்லவே இல்லை. பட் அங்கே சுற்றி இருக்கிற ஆளுங்களே வந்து சொல்கிறாங்க, சார் அவங்க யாருக்கிட்டையும் ஹெல்ப் கேட்குறது இல்லை, பட் அவங்க அப்படியே இருக்காங்க, அவங்களால பார்க்க முடியல, தயவுசெய்து யார் மூலமானா அவங்களுக்கு உதவி கொடுங்க, நீங்கள் பொருள் உதவியோ இல்லை இந்த வீடு சீரமைச்சு கொடுக்கறதுக்கோ செய்யுங்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னுடைய முகநூல் சகோதரர்கள், உங்களால் முடிஞ்ச இந்த உதவி கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்க ஒரு நம்பிக்கையோட தான் இதை பதிவிடுறேன். இல்லை என்னால் எதுவுமே செய்ய முடியலன்னா இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப புண்ணியமாக போகும். இதெல்லாம் பார்க்குறதப்ப ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்மளும் இந்த உலகத்தில் தான் வாழ்கிறோம். மனுஷால எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு வாட்டி நம்ம ஒரு டூருக்கோ இல்லை வேறு எங்கன்னா போனால் ஆயிரம் ரெண்டாயிரம் அஞ்சாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணிடுறோம். நம்மளால் முடிஞ்ச உதவி இந்த ஒரு குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடு கட்டி கொடுக்குறதோ இல்லை அவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ணுறதோ நல்லாயிருக்கும். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.